ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. இன்றைக்கி வந்து தைப்பட்டம் பதினேழாவது நாளுங்க. ஸோ இன்றைக்கி என்ன பண்ணோம் அப்படின்னா, கண்டிப்பாக முக்கியமாக வந்துட்டு இந்த கொடி காய்கறிகள் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கயிறு கட்டி விடுற வேலையை வந்து செஞ்சாகணுங்க. ஏன் அப்படின்னா மற்ற பீர்க்கன் கூட பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு அது வந்து ஒரு அளவுக்கு ஒரு ஷேப்பில் வந்துடும். இந்த புடலை பாருங்கள், இது வந்துட்டு முதல் பிஞ்சு. ஸோ நம்ம வந்து கயிறு கட்டி விட்டுருக்கு கொஞ்சம் இந்த இடம் வந்து கொஞ்சம் அப்படியே மொழு மொழுன்னு வர மாதிரி இருக்குது. ஸோ நார்மலாகவே புடலை வந்துட்டு கொஞ்சம் அப்படியே ஷைனிங்காக இருக்கும் இல்லையா. அடுத்த ஒரு பிஞ்சு பாருங்கள், அது வந்துட்டு ஒரு சின்ன பிஞ்சு தான், ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, சின்னதாக இப்போ தான் பிஞ்சு போட்டிருக்கு. ஸோ இது வந்து நான் கயிறு கட்டி விடலை, அது கட்டியிருக்கோம்ல, இது இது எப்படி வளருதுன்னு பார்க்கலான்னு அப்படியே விட்டுட்டேன். ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த இடமெல்லாம் வந்து நல்லா சுருக்கு சுருக்கமாக நமக்கு என்னது பீர்க்கங்காயில் இருக்கும் இல்லையா, கோடு கோடா கோடு கோடா அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து இப்படி கயிறு கட்டி பார்த்து கயிறு கட்டி விட்டுலான் இருக்குது. ஸோ நேற்றே நான் பார்த்தேன், இந்த மாதிரி கோடு கோடாவே தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட்டே வரல. நம்ம வந்து இது வந்துட்டு கயிறு கட்டி விட்டதுமே ஒரு நெக்ஸ்ட் டூ டேஸ்லேயே வந்துட்டு அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ இந்த பிஞ்சிலிருந்து ஒரு டூ டேஸ்லேயே வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்துட்டு ஒரு ஒன் வீக் கிட்டேயே இப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு மாற்றமுமே இல்லாமல் இப்படியே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோதான். இப்படி கோடு கோடாக அந்த பீர்க்கன் மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரியே இருக்குது நமக்கு பார்க்குறக்கு. ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு கயிறு கட்டி விட்டுடலாங்க. ஸோ கயிறு கட்டுறது வந்துட்டு ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ இந்த கயிறு கட்டுறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து சாதா நூல் இல்லைன்னா நைலான் நூல் அப்படி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம நம்ம வந்துட்டு நைலான் எடுக்கணும்னு வைங்களேன், அது வந்து கரெக்டாக அந்த நாட்டு விழுகாது, ரொம்ப லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு நார்மலாக இந்த மாதிரி பூ கட்டுற நூல், நமக்கு வந்து காட்டன் த்ரெட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது கிராம் வெயிட் இருக்க மாதிரி கல் போதுங்க. ஸோ ரொம்ப வெயிட்டாக இருந்தாலும் கொடி வந்து அப்படியே கீழே விழுந்துடும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வெறும் ஒரு சின்ன கல், ஸோ அதாவது அதிகபட்சம் ஒரு இருபதுலேருந்து முப்பது கிராம் வெயிட் இருக்க மாதிரின்னு பார்த்துக்கோங்களேன். ரொம்ப பெருசாகவும் கட்டினோம்னா ரொம்ப இதாயிரும் நமக்கு. ஸோ இது வந்து நமக்கு நார்மலாக நம்ம இங்கே முடிச்சு போட்டுட்டு அந்த கொடியில் கட்டி விட்டோம் அப்படின்னா அந்த காயோட கார்னரில் வந்துட்டு நம்ம கட்டி விடணும். ஸோ கட்டி விடும்போது என்ன ஆகும்னா அந்த வெயிட்டுக்கு வந்துட்டு காய் வந்து கொஞ்சம் கீழே வா கீழே வந்து இதாக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து அந்த சுருக்கம் வந்து சரியாகி கொஞ்சம் நல்லாவே ஃப்ளஷ்ஷாக வைக்க ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், கட்டிட்டேன். ஸோ இப்படி தான் நிற்கணும். அதே மாதிரி கயிறு வந்து ரொம்ப பெருசாலாம் வேண்டாம், ஒரு ஒரு அடி அதிகபட்சம். நம்ம வந்து கீழே வந்து வெயிட் கொடுத்தோம் அப்படின்னா தான் அந்த ஃப்ளஷ் எல்லாத்தையும் அப்படியே கீழே வந்து நல்ல ஒரு ஷேப்பில் கொண்டு வர முடியும். இந்த மாதிரி நம்ம அந்த செடியோட கார்னர், அதாவது காயோட கார்னரில் இப்போது இந்த காய் இருக்கா, இது இங்கே தான் வந்து அந்த ஃப்ளஷ் இருக்கும். கீழே வந்துட்டு ஒரு சின்ன வால் மாதிரி இருக்குது பாருங்க, இந்த வால் இருக்கா, இந்த வாலில் இப்படி கட்டி விடணும்.
ஸோ இந்த வாலில் வந்து கட்டி விட்டுருக்குன்னா இது வந்துட்டு ரொம்ப டைட்டாக கட்டணும் அப்படின்னு அவசியம் இல்லை. சும்மா நார்மலாக இந்த வெயிட்டையும் தாங்கி இந்த இடத்துல நிற்கிற மாதிரி ஓரளவுக்கு கட்டி விட்டாலே போதுங்க. ஸோ பாருங்கள், இது வந்து வெறும் கம்மி தான், வெயிட்டும் வந்து கம்மி தான். அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த நரம்பு தான் வந்து ஓரளவுக்கு இழுத்து பிடிச்சி சப்போர்ட் கொடுக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து பெரிய வெயிட்டாக போடும்போது என்ன ஆகும்னா வெயிட் தாங்காமல் அப்படியே செடியே வந்து அந்து வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சமாக வெயிட் இருக்க மாதிரியான சின்ன சின்ன கருங்கல்லாம் கிடைக்கும் இல்லையா, அது நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ இது வந்து வெள்ளை புடலைன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் சைஸுன்னு நினைக்கிறேன். முக்கால் அடி கொஞ்சம் தான், ஒரு அரை அடிக்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு மேலே பெருசாக வளர்கிற மாதிரி தெரில. இவ்வளோ தான் ஹைட்டு, கொஞ்சம் இது குண்டாக வர மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு அந்த பூச்சி விரட்டி அடிக்கணும் இல்லையா, தண்ணி வந்து நான் ஃபில் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் தண்ணின்னு வைங்களேன். இதில் வந்துட்டு இது வந்து பச்சிலை கஷாயம் நேற்று நான் சொன்னேன் இல்லையா, பசும் நாட்டு பசும் கோ மாட்டு கோமியத்தில் நமக்கு வந்துட்டு நொச்சி, அதாவது உடச்சா பால் வரக்கூடிய செடிகள், அந்த வேலியோரங்கள் இருக்கும் இல்லையா, உடச்சா பால் வரக்கூடிய செடிகள், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்து கசக்குனா நல்லா ஸ்மெல் வரக்கூடிய செடிகள், அப் அந்த மாதிரி கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்க மாதிரியான செடிகள், இதெல்லாமே வந்துட்டு எல்லா இலைகளையும் வந்து ரெண்டு மூணு இலைகள் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த பசுமாட்டு கோமியத்தில் வந்து ஊற வச்சோன்னு வைங்களேன், நமக்கு வந்துட்டு இது ஒரு அருமையான பூச்சி விரட்டி வந்து கிடைக்குங்க. ஸோ இதை வந்துட்டு அரை லிட்டர் தண்ணிக்கு வந்துட்டு நான் அதிகபட்சம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து எம்எல் கலந்துருப்பேன்னு வைங்களேன். ஸோ இது வந்துட்டு அந்த காலத்துலேருந்தே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பூச்சி விரட்டி தான். இப்போ புதுசாக அப்படின்னு எதுவுமே இல்லை. இதெல்லாம் முதல்ல இருந்தே யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பூச்சி விரட்டிகள் தான். நம்ம தான் அதை விட்டுட்டு மாடி தோட்டத்துக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம என்ன அடிக்கிறோம் அப்படின்னா வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெயுமே வந்துட்டு நமக்கு வந்து கரெக்டாக தண்ணியோட டைல்யூட் ஆகாது ஒன்று. இன்னொன்று வந்துட்டு அளவு தெரியாமல் கொஞ்சம் எச்சா ஊற்றிட்டோன்னு வைங்களேன், செடியே இதாயிரும். ஸோ எனக்கு தெரிஞ்ச கஸ்டமர்ஸ் ஒருத்தங்க ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அரை லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் கிட்ட ஊற்றிட்டாங்க. அ அரை லிட்டர் இல்லை, நூறு எம்எல் தண்ணிக்கு வந்துட்டு அஞ்சு எம்எல் வரைக்கும் வேப்பெண்ணெய் கலந்து செடிக்கு தண்ணி ஊற்றிருக்காங்க. செடி அப்படியே கருகி போயிடுச்சு. ஏன் அப்படின்னா மிக்ஸ் பண்ண தெரியாமல் நிறைய குவான்டிட்டியில் மிக்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நிறையா மிக்ஸ் பண்ணால் சீக்கிரம் பூச்சி போயிடும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சிக் நிறையா மிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் செடி தான் வந்து வேஸ்ட்டாக போகும். இந்த மாதிரியான கஷாயம் ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் எந்த ஒரு பாதிப்பும் அவ்வளோ சீக்கிரமாக வராது. வேப்பெண்ணெயெல்லாம் ரொம்பவே சூடு, அப்போ அது வந்து கண்டிப்பாக எஃபெக்ட் காமிக்க தான் செய்யும். கொஞ்சமாக இந்த மாதிரியான பூச்சி விரட்டியாக இருக்கட்டும், இல்லைன்னா நமக்கு வந்து வளர்ச்சி ஊக்கியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. ஸோ ஒரு டைமுங்கிறத வந்து ஒரு நாலு டைம் கொடுத்தா கூட நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். இதுவே நீங்கள் வந்து ஒட்டுக்கா கொடுத்துட்டா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு ஒரே டைமில் வந்து எல்லாத்தையும் ஊற்றிட்டிங்கன்னா செடி தான் வேஸ்ட்டாக போகும்.
ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.